நம்ம Saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதில் சாதாரண பாமர மக்கள்லேருந்து நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் வந்து அற்புதமாக பாடி அசத்திருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான பாடகரும் இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களிடையே ரொம்பவே பிரபலமான பாடகரும் தான் சிதம்பரத்தை சேர்ந்த Balamurugan. இந்த ஷோவை பொறுத்த வரைக்கும் இதில் ஒவ்வொருத்தரும் அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி எலிமினேட் ஆக ஆக இந்த ஷோவை விட்டு வெளியே போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம பாலமுருகனுடைய அசாத்தியமான திறமை பார்த்த நடுவர்கள் அவரை இந்த ஷோவை விட்டு எலிமினேட் பண்ணி வெளியே அனுப்ப விரும்பாம இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ரொம்பவே அதிகமாக பிடிச்ச பாடகர்னு பார்த்தா அது நீங்க தான். இதன் காரணமா நீங்க ஒவ்வொரு வாரமும் கண்டிப்பா ஒரு பெர்ஃபார்மன்ஸ் மக்களுக்காக தந்துகிட்டே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம Saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் Retro Round நடந்தது. இந்த Retro ரவுண்டுக்கு பூர்ணிமா பாக்யராஜ் அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிட்டாங்க. இதுல நம்ம போட்டியாளர்கள் மற்றும் நடுவர்கள் எல்லாருமே எயிட்டிஸ் காஸ்டியூம்ல வந்து அந்த டைம்ல இருந்த ஆல் டைம் ஃபேவரட் பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தேறிக்க விட்டு இருந்தாங்க. இந்த Retro ரவுண்ட்ல ஒவ்வொருத்தரும் தங்களால முடிஞ்ச அளவுக்கு அற்புதமான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்திருக்க இதுல நம்ம எல்லாருக்கும் ரொம்ப ஃபேவரட்டான ஏழை திறமையான பாடகரான Balamurugan அவர்கள் இளையராஜா பக்தனா இருக்க காரணத்தினால இந்த வாரம் எயிட்டிஸ்ல வந்து அற்புதமான இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அதை வேற லெவல்ல பாடி அசத்திருந்தாரு. இருந்தாலும் சில விஷயங்கள் சரியா போகாத காரணத்தினால இந்த வாரத்துடைய முடிவுல Balamurugan, கார்த்திக் மற்றும் விஜயலோஷன் அவர்கள் ELIMINATION ஜோனுக்கு வந்திருந்தாங்க. இதுல இலங்கையை சேர்ந்த பாடகரான விஜயலோஷனுக்காக தன்னை எலிமினேட் செய்து கொண்ட கார்த்திக்னால அவருக்கு இன்னொரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க நம்ம பாலமுருகனை பார்த்த அங்கிருந்த நடுவர்கள், அதுவும் குறிப்பா Srinivas அவர்கள் சொல்லும் போது இந்த அளவுக்கு என்னதான் ஏழ்மை நிலையில இருந்தாலும் குடும்பத்துல எவ்வளவோ கஷ்டங்களை பார்த்தாலும் இசை மற்றும் பாடல்களை விட்டு தராம இவ்வளவு தூரம் வர்றதுன்றது ரொம்ப பெரிய விஷயம். இது உங்களால மட்டுமே முடிஞ்ச ஒரு விஷயம். அது மட்டும் இல்லாம இசையை முறைப்படி கத்துக்காம இசை ஞானம்லாம் இல்லாம இளையராஜாவுடைய பாடலை எடுத்து அதை அந்த அளவுக்கு பாடுறீங்க, ரொம்பவே சூப்பரா இருக்கு. இதன் காரணமாவே இந்த சீசனை பொறுத்த வரைக்கும் மக்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடகரா நீங்க தான் இருக்கீங்க. இதனால நீங்க இந்த காம்படிஷனே இல்லைனாலும் வாரம் வாரம் வந்து கண்டிப்பா மக்களை சந்தோஷப்படுத்துறதுக்காக ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்தே ஆகணும்னு சொல்லியிருக்காங்க. இதை கேட்ட நம்ம பாலமுருகனும் அவருடைய ரசிகர்களும் ரொம்பவே சந்தோஷத்தோட இருக்காங்க. இந்த அளவுக்கு அற்புதமா பாடி அசத்துற நம்ம பாலமுருகனுக்கு Tamil Fun Express சார்பில் பெரிய அளவுல பாராட்டுதலை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம Saregamapa Seniors ஃபோரை பொறுத்த வரைக்கும் இதுல சாதாரண பாமர மக்கள் ஏழை திறமையான பாடகரா இருக்க பாலமுருகனை உங்களுக்கு எந்த அளவுக்கு பிடிக்கும்ன்றதையும், அவர் இதுக்கப்புறமும் சரிகமபால எல்லா வாரமும் தொடர்ந்து பாடினாலும் இது வரைக்கும் அவர் பாடின பாடல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பாடல் எதுன்றதையும், அதை தொடர்ந்து நம்ம சரிகமபால இருக்க நிறைய ஏழை திறமையான பாடகர்கள் மற்றும் இசை தெரிந்த பாடகர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சரிகமபாவை பத்தி பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.